ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு வராத காரணம் என்ன? கல்வி கற்க அனைத்து வசதிகளையும் உருவாக்கி கொடுத்த பிறகும் கூட பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஏன் பள்ளிக்கூடம் அனுப்பாமல் இருக்கிறார்கள்? இந்த கேள்விக்கு அவரால் விடை காண முடியவில்லை. கல்வித்துறை செயலாளர் ரங்கபாஷ்யத்தையும் பள்ளி கல்வி இயக்குனர் நா. து. சுந்தரவடிவேலையும் மற்ற கல்வித்துறை அதிகாரிகளையும் கலந்து ஆலோசித்த போது கூட காமராஜரின் ஆதங்கம் தீரவில்லை. ஒருமுறை ஏற்காடு மலைப்பகுதியில் உள்ள கொட்டச்சேடு என்ற கிராமத்தில் நடைபெற்ற பள்ளிக்கூட விழாவில் ஒன்று கலந்து கொள்வதற்காக காரில் சென்று கொண்டிருந்தார் kamarajar. அவர் சென்று கொண்டிருந்த கார் கிராமத்தின் எல்லையை நெருங்கிக் கொண்டிருந்த போது சிறு கோளாறினால் நின்று விடுகிறது. டிரைவர் கீழே இறங்கி காரின் ஏற்பட்ட கோளாறை சரி செய்து கொண்டிருந்த வேளையில் காருக்குள் இருந்த காமராஜரின் கண்கள் வெளியே நோட்டமிட்டன. அவரது பார்வையில் சில ஏழை சிறுவர்கள் பட்டனர். High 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 high. அவர்களை தன் அருகே அழைத்த kamarajar, ஏம்பா உங்க ஊர்ல இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? ரேடியோவில் பாட்டெல்லாம் போட்டிருக்காங்களே என்று அந்த சிறுவர்களிடம் கேட்டார். யாரோ காமராஜராம், பள்ளிக்கூடத்துக்கு வராராம் என்றனர் அச்சிறுவர்கள். ஆமா, நீங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகலையா என்றார் kamarajar. வேறு வேலை இல்லை, நாங்கள் அங்கே போயிட்டா எங்களுக்கு யாரு சோறு போடுவாங்களாம்? ஏதாவது வேலை செஞ்சால் தானே நாங்கள் சாப்பிட முடியும். பள்ளிக்கூடத்துக்கு போனால் பட்டினியாக தான் கிடக்கணும் என்று பற்றென்று சொல்லிவிட்டு காமராஜரை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் அந்த சிறுவர்கள் தம் போக்கில் சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் கார் புறப்பட்டது. ஆனால் காருக்குள் இருந்த காமராஜரோ ஏதோ சிந்தனை வசப்பட்டவராகவே இருந்து வந்தார். அந்த சிறுவர்களின் கேள்வி அவருக்குள் ஏதோ ஒரு விடையை தேடிக்கொண்டிருந்தது. மற்றொரு முறை விழுப்புரம் மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அரசு விழாக்களில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் kamarajar பத்திரிகை நிருபர்களுடன் காரில் சென்று கொண்டிருந்தார். மதுராந்தகத்தை கடந்த கார் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று டிரைவரிடம் காரை நிறுத்த சொன்னார். அனைவரும் பதறிக்கொண்டிருந்த வேளையில் காரை விட்டு இறங்கிய kamarajar சற்று தொலைவில் உள்ள கழனியில் மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனை பார்த்து, டேய் இங்க வா என்று அழைத்தார்.
அந்த சிறுவனோ மிரண்டு போய், எதுக்கியா என்ன கூப்பிடுறீங்க, நான் வரமாட்டேன் என்று பின்னோக்கி செல்லத் தொடங்கினான். காமராஜரோடு உடன் வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த சிறுவனிடம் சென்று நைசாக பேசி அவனை பெருந்தலைவருடன் அழைத்து வருகிறார்கள். அவனது எண்ணெய் இல்லாத பரட்ட தலையும் காய்ந்து போய் கிடக்கும் வயிறும் கிழிந்த கால் சட்டையும் காமராஜரை கண்கலங்க செய்துவிடுகிறது. அவனது தலையை வருடிக்கொண்டே, ஏம்பா உங்க ஊர்ல பள்ளிக்கூடம் இருக்குல்ல என்று வினாவுகிறார் kamarajar. இருக்குயா என்று ஒரே வார்த்தையில் பதில் வருகிறது அந்த சிறுவனிடமிருந்து. அப்போ படிக்க போக வேண்டியதுதானே, ஏன் இந்த வெயில மாடு மேய்ச்சிட்டு திரியிற? அடுத்த கேள்வி காமராஜரிடமிருந்து வருகிறது. மாடு மேய்ச்சா வயிற்றுக்கு கஞ்சி ஊத்துவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா கஞ்சிக்கு எங்க போறது, எனக்கு யாரு கஞ்சி தருவாங்க என்று பற்றென்று பதிலோடு கேள்வியும் கேட்கிறான் அந்த சிறுவன். அப்போ கஞ்சி ஊத்துனா பள்ளிக்கூடத்துக்கு போறியா என்று வாஞ்சியோடு கேட்கிறார் kamarajar. கஞ்சி ஊத்துனா போறேன், அந்த சிறுவனின் அமைதியான பதில். இது தமிழகத்தின் முதலமைச்சருக்கும் மாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு ஏழை சிறுவனுக்கும் இடையே நடந்த சிறு உரையாடல்தான். சிறுவனின் முதுகில் ஆதரவாக தட்டி கொடுத்து கொண்டே, பள்ளிக்கூடத்துல சீக்கிரமாக சோறு போடுவாங்க, அப்போ நீ பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகணும் என்ன என்று சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறார் kamarajar. கோட்டையில உட்கார்ந்துட்டு என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாட்டுல ஒரு முன்னேற்றத்தையும் காணோம் என்று முணுமுணுத்து கொண்டே நின்ற காமராஜரின் முகம் சோகத்துடன் காணப்பட்டது. அடுத்த நிமிடத்திலேயே, காரை திருப்புன்னே, கோட்டைக்கு விடுன்னே, பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கோட்டையிலே வந்து இருக்க சொல்லுன்னே என்று தனது மூத்த செயலாளர்களுக்கு உத்தரவு போட்டுவிட்டு காரில் ஏறினார் kamarajar. அரசு விழாக்களை புறக்கணித்துவிட்டு சென்னை நோக்கி பயணமானார் kamarajar. கோட்டையிலே முதலமைச்சர் அறையில் கல்வித்துறை செயலாளர் ரங்கபாஷ்யம், பள்ளி கல்வி இயக்குனர் நா. து. சுந்தரவடிவேலு மற்றும் கல்வித்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளும் பரபரப்போடும் பதட்டத்தோடும் முதலமைச்சர் காமராஜரின் வருகைக்காக காத்திருந்தனர். அவசர அவசரமாக தனது அறைக்குள் நுழைந்த காமராஜருடன் நிருபர்களும் உள்ளே செல்கின்றன. அங்கிருந்த கல்வித்துறை செயலாளரை பார்த்து, என்ன ரங்கபாஷ்யம், என்ன பள்ளிக்கூடம் நடத்துற, மதுராங்கத்துல என்னன்னா மாடு மேய்ச்சிட்டு திரியிறான் என்று கோபமாக கேட்கிறார் kamarajar. கல்வித்துறை செயலாளருக்கோ ஒன்றும் புரியாமல் தவித்து கொண்டே, ஐயா, என்ன சொல்றீங்க? ஏதாவது தவறு நடந்து விட்டதா என்று அவரிடமிருந்து விளக்கம் பெற துடிக்கிறார். ஒன்றும் சரிப்படாதுன்னே. பள்ளிக்கூடத்தில் மதியானம் சோறு போட்டாதான் படிப்பான், இல்லைன்னா மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் திரிவான் என்று சொல்லிக்கொண்டே கல்வித்துறை செயலாளரை பார்த்து, ரங்கபாஷயம், எல்லா பள்ளிக்கூடத்திலையும் உடனடியாக மதியானம் சோறு போட்டாகணும் என்ன என்றார் kamarajar. ஐயா, அதுக்கு ரொம்ப செலவாகுங்களே ஐயா என்று தவிப்போடு சொல்கிறார் ரங்கபாஷயம். ஏயா, உன்கிட்ட நான் பணமா கேட்டேன்? நீ திட்டத்தை கொடு, பணத்தை நான் கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அனைவரையும் அனுப்பி வைத்தார் kamarajar. அன்று முதல் பள்ளிக்கூடத்தில் மதிய உணவு போட்டு ஏழை மாணவர்கள் அனைவரும் படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தையே வளர்த்து வந்தார் kamarajar. இதற்கான செலவு கணக்குகளை கல்வித்துறை உயர் அதிகாரிகளிடம் கலந்து பேசி எவ்வளவு செலவாகும் என்பதை ஓரளவு முடிவு செய்து கொண்டார். இதற்கான பணத்தை எந்த வழிகளில் எல்லாம் உருவாக்கலாம் என்று ஆராயத் தொடங்கினார். அப்போது தனியார் தொடக்கப்பள்ளி நிர்வாகிகள் மாநாடு ஒன்று சென்னை பூங்கா நகரில் உள்ள மெமோரியல் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இம்மாநாட்டில் கலந்து கொள்ள காமராஜரும் கல்வி அதிகாரிகளும் சென்றனர். அம்மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றினார் முதலமைச்சர் kamarajar. அத்தனை பேரும் படிக்கணும்னே, வயிற்றிலே ஈரமில்லாதவன் எப்படி படிப்பான்னே? அவன்தானே நம்ம இந்தியாவுக்கு சொந்தக்காரன். ஏழை குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்திலேயே சோறு போட்டு படிக்க வைக்கணும். இதை தள்ளி போட முடியுமா என்ன? இது மிக முக்கியமான விஷயம், உடனடியாகவே தொடங்கணும். பணத்துக்கு எங்கே போறதுன்னு கேட்பீங்க, வழி இருக்குது. தேவைப்பட்டால் பகல் உணவுக்கென்று தனியாக வரி போட தயங்க மாட்டேன்னே. எப்படியும் எல்லா ஏழை குழந்தைகளும் படிக்கணும், அவர்களுக்குத்தான் இந்த தேசம்னே என்று தெளிவுரையும் அருளுரையும் ஆற்றிய போது கைத்தட்டல் ஓய பல மணித்துளி ஆயின. ஏழை எளிய மக்கள் அனைவரும் கல்வி கற்க வழிவகை செய்யும் இந்த புதிய திட்டத்தை முக்கியத்துவம் கொடுத்து பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாயின. ஒரு சில பத்திரிகைகளோ, ஏற்கனவே வரி சுமை பெரிதாக இருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான ஊர்களில் இப்படி ஒரு திட்டத்தை செம்மையாக நடத்த முடியுமா என்பது சந்தேகம். இந்த நிலையில் புதிய வரியை போட்டு மக்களை துன்பப்படுத்த வேண்டுமா என்றும் எழுதின.
ஆனால் பெருந்தலைவர் காமராஜரோ எதை பற்றியும் கவலைப்படாமல் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து வந்தார். ஒருமுறை வைகை ஆற்று பாலத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழாவில் கலந்து கொள்ள முதலமைச்சர் kamarajar சென்றிருந்தார். மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. பாலத்திற்கு அடிக்கல் நாட்டிய kamarajar தனது உரையை தொடங்கினார். பாலத்தை பற்றியோ அதனால் பொதுமக்களுக்கு விளையும் நன்மைகளை பற்றியோ இல்லாமல் தனது உரையில் பகல் உணவு திட்டத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்து பேசத் தொடங்கினார். எதற்காக சுதந்திரம் வாங்கினோம்னே? எல்லோரும் வாழ. எப்படி வாழணும்? ஆடு மாடுகள் மாதிரி உயிரோடு இருந்தா போதுமான்னே? மனிதர்களாய் வாழணும், அதற்கு படிப்பு வேணும்னே. பட்டினியா இருந்தா படிப்பு வருமா? வராதுன்னே. ஏழைகள் எல்லாம் பள்ளிக்கூடங்களிலேயே சாப்பாடு போடணும், அப்பத்தான் படிப்பு ஏறும். இதுவே முதல் வேலை, முக்கியமான வேலையும் கூடன்னே. இதைத்தான் நான் ரொம்ப முக்கியமாக கருதுகிறேன்னே. அதனால் மற்ற வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இந்த வேலையாக ஊர் ஊராக பிச்சை எடுக்க வருவதற்கும் தயாராக இருக்கிறேன்னே என்றார். பெரும் வெள்ளமாய் கூடி நின்ற மக்கள் கூட்டம் பெருந்தலைவர் பேச்சை கரகோஷத்துடன் வரவேற்றனர். தங்களின் ஒருவராக முதலமைச்சர் காமராஜரை எண்ணி மகிழ்ச்சி கொண்டனர். ஆனால் மறுநாள் காலையில் பத்திரிகைகளிலோ kamarajar ராஜினாமா செய்ய போவதாக பெரிய தலைப்புகளில் செய்திகள் வெளியாயின. முதலமைச்சர் kamarajar பாலம் அடிக்கல் நாட்டு விழாவில் மற்ற வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இந்த வேலையாக ஊர் ஊராக பிச்சை எடுக்க வருவதற்கும் தயாராக இருக்கிறேன்னே என்று பேசியதை வைத்து பத்திரிகைகள் இவ்வாறு செய்திகள் வெளியிட்டன. ஆனால் பெருந்தலைவர் காமராஜரோ பத்திரிகை செய்தியை பற்றி கவலைப்படாமல் மறுநாள் நிகழ்ச்சிக்காக செய்தி சேகரிக்க வந்திருந்த நிருபர்களிடம், ஏன் நான் முதலமைச்சராக இருப்பதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்னே, விட்டு விட்டு போயிட வேண்டும் என்பதில் ஏன் இவ்வளவு ஆசைன்னே என்று சிரித்து கொண்டே கேட்டபடி அவர்களுடன் கூடவே அடுத்த நிகழ்ச்சிக்கு பயணமானார். இப்படி எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள சென்றாலும் தனது பேச்சில் மதிய உணவு திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தே பேசி வந்தார் kamarajar. இதனால் மக்கள் மத்தியிலும் இத்திட்டம் பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஏழை குழந்தைகள் கல்வி கற்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பாகவே மதிய உணவு திட்டம் அமையப் போகிறது என்பதில் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இந்நிலையில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தீட்டும் தொடக்க காலம் ஆரம்பமானது. கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியில் மதிய உணவை திட்டத்தையும் சேர்த்து அதற்கான எவ்வளவு செலவாகும், எவ்வளவு ஏழை மாணவர்கள் அதன் மூலம் கல்வி கற்கும் வாய்ப்பு உருவாகும் போன்ற புள்ளி விபரங்களை சேகரித்து கொடுக்குமாறு கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் பெருந்தலைவர் kamarajar. அதன் அடிப்படையில் முதல் வருடத்தில் எவ்வளவு பேருக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்ய முடியும், ஆண்டுக்கு ஆண்டு எவ்வளவு பேருக்கு அதிகப்படுத்தலாம், ஐந்தாண்டின் முடிவில் எத்தனை லட்சம் ஏழை குழந்தைகள் பயனடைவார்கள் போன்ற புள்ளி விபரங்களை தொகுத்து கல்வித்துறை வளர்ச்சி திட்டங்களுடன் இணைந்து அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தனர் கல்வி அதிகாரிகள். ஆனால் ஐந்தாண்டு திட்ட குறிப்புகளை பரிசீலித்து பரிந்துரை செய்யும் மூவர் அடங்கிய அதிகாரிகள் குழு நிதிநிலை பற்றாக்குறையை காரணம் காட்டி புதிய திட்டமான மதிய உணவு திட்டத்தை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கத் தொடங்கினர். ஆனால் கல்வி அதிகாரிகள் அனைவருமே பகல் உணவு திட்டத்தை பற்றி முதலமைச்சரே பல பொதுக்கூட்ட மேடைகளில் தீவிரமாக பேசி வருகிறார், இதற்கான தனி வரி போடவும் தயங்க மாட்டேன் என்றும் கூறுகிறார். எனவே பகல் உணவு திட்டத்தை அதிகார மட்டத்தில் தள்ளிவிடுவது சரியல்ல என்று வாதாடினார்கள். முடிவில் மதிய உணவு திட்டத்தை அமைச்சரவை முடிவுக்கே விட்டுவிட தீர்மானித்தனர். அமைச்சரவை இத்திட்டத்தை பற்றி விவாதித்த போது அதில் கலந்து கொண்ட கல்வித்துறை அதிகாரிகள், நடுத்தர வர்க்கத்தினர் ஏற்கனவே பள்ளிக்கு வருகிறார்கள், ஏழைகள் தான் வருவதில்லை. பள்ளிகளிலே உணவு கொடுத்துத்தான் அவர்களை இழுக்க வேண்டும். பகல் உணவு திட்டத்தை கைவிட்டு விடுவதனால் மாணவர் சேர்க்கை இலக்கையும் குறைத்து கொள்ள வேண்டியதுதான், வேறு வழியில்லை என்று கூறினார்கள். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கல்வித்துறைக்கு சம்பந்தமில்லாத சில உயர் அதிகாரிகள் தங்கள் கருத்தை சொல்ல முதலமைச்சர் காமராஜரிடம் அனுமதி கேட்டனர். அவர்களது கருத்தையும் அறிந்து கொள்ள விரும்பிய kamarajar அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார். அரிசன பள்ளிகளில் இத்தகைய திட்டம் இருந்து வருகிறது. அது கான்ட்ராக்டருக்கும் ஆசிரியர்களுக்கும் உதவும் அளவு பிள்ளைகளுக்கு உதவுவதில்லை. மற்ற பள்ளிகளிலும் பண செலவை தவிர பயன் எதுவும் இருக்காது. எனவே அந்த பணத்தை வேறு நல்ல காரியம் எதற்காவது செலவிடலாம் என்று மூத்த அதிகாரிகள் தங்கள் கருத்தை தெரிவித்தனர். மூத்த உயர் அதிகாரிகள் கூறிய கருத்துக்களை குறுக்கீடு ஏதும் செய்யாமல் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் kamarajar. அவர்களது கருத்துக்களை முழுமையாக கேட்ட பிறகு, இத்திட்டத்தை கான்ட்ராக்டர் மூலம் நடத்தக்கூடாதுன்னே என்பதை இப்போதே பதிந்து கொள்ளுங்கள். பொதுமக்கள் குழுவே பகல் உணவு திட்டத்தை நடத்த வேண்டும்னே. அடுத்து ஆசிரியர்களும் பள்ளிக்கூடத்திலே குழந்தைகளோடு உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று ஆணையிட வேண்டும்னே. இந்த முடிவை எழுதி கொள்ளுங்கள். பகல் உணவு திட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வோம்னே என்று அமைச்சரவை கூட்டத்தில் உறுதியாக தீர்ப்பு கூறினார் முதலமைச்சர் kamarajar. காமராஜரின் உத்தரவுப்படி பகல் உணவு திட்டம் ஐந்தாண்டு திட்டத்தோடு இணைக்கப்பட்டு மத்திய திட்ட குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மத்திய திட்ட குழு கூட்டத்தில் முதலமைச்சர் kamarajar, கல்வி அமைச்சர் சி. சுப்பிரமணியம், எம். பக்தவத்சலம் ஆகியோருடன் தமிழக கல்வித்துறை உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். தமிழக அரசாங்கத்தின் ஐந்தாண்டு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்க இயலும் என்று மத்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டின்படி திட்டங்கள் அலசி ஆராயப்பட்டன. மத்திய அரசு ஒதுக்கிய நிதி தமிழக அரசின் கோரிக்கையை விட சுமார் 5 கோடி ரூபாய் குறைவாக இருந்ததால் புதிதாக சேர்க்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை தள்ளி போட்டுவிட்டால் சமாளிப்பது எளிது என்று அதிகார மட்டத்தில் பரிந்துரை செய்யப்பட்டது. கல்வித்துறையில் அறிமுகப்படுத்தியுள்ள மதிய உணவு திட்டத்தை கைவிட்டுவிட தமிழக கல்வி அதிகாரிகளிடம் வளர்ச்சி ஆணையர் கேட்டுக்கொண்டனர். ஆனால் கல்வித்துறை அதிகாரிகளோ, பணம் கண்டுபிடிக்க வேண்டிய பெரியவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள், கொள்கைகளை வகுக்க வேண்டியவர்களும் அவர்களே. அவர்கள் எதை விட சொன்னாலும் கீழ்ப்படிய வேண்டியவர்கள் நாங்கள், எங்களை சங்கடப்படுத்தாதீர்கள் என்று கூறிவிட்டனர். ஆனால் இறுதியாக பெருந்தலைவர் kamarajar மதிய உணவு திட்டத்தில் கை வைக்க வேண்டாம்னே, வேற எந்த திட்டத்திலாவது குறைத்து கொள்ள பாருங்கள்னே என்று உறுதியாக கூறிவிட்டபடியால் மதிய உணவு திட்டம் திட்டத்தின் ஒரு பகுதியாக சேர்ந்தது. தமிழக சட்டசபையில் கல்வி மானிய கோரிக்கையில் இடம்பெற்ற மதிய உணவு திட்டம் ஒப்புதல் பெற்றது. ஆன போதிலும் கோப்புகள் இங்கும் அங்குமாய் சென்று கொண்டிருந்ததால் அதிகாரப்பூர்வமான ஆணை பிறப்பிக்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டு கொண்டே வந்தது. இப்படி ஒரு இழுபறி நிலை பல மாதங்களாக நடந்து கொண்டிருந்த போதிலும் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தே தீர வேண்டும் என்ற முறையில் kamarajar அனைத்து பொதுக்கூட்டங்களிலும் முக்கியத்துவம் அளித்து பேசி வந்தார். மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் நிறைவேறிய மதிய உணவு திட்டம்.
மத்திய அரசிடமிருந்து ஆணை வர தாமதமாகிக் கொண்டிருந்த நிலையில் பெருந்தலைவர் காமராஜரின் வேண்டுகோள் இணங்க பொதுமக்களும் பண வசதி படைத்தவர்களும் பொது நலனின் அக்கறை உள்ளவர்களும் மதிய உணவு திட்டத்திற்கென தங்களால் இயன்றவரை உதவிகள் செய்யத் தொடங்கினர். இந்த வகையில் கோவில்பட்டியை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பல ஊர்களில் பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் தேவையான அளவு தானியம் சேர்த்து வைத்திருந்தனர். கோயில்பட்டிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த kamarajar இதை அறிந்து பெரிதும் மகிழ்ச்சியடைந்தார். சென்னை திரும்பியதும் பொது கல்வி இயக்குனர் ந. து. சுந்தரவடிவேலு அவர்களை அழைத்து, அந்த ஊர்ல பொதுமக்கள் ஆர்வமுடன் செயல்பட்டு வருகிறாங்கன்னே, மதிய உணவு திட்டத்தை தோய்வின்றி நடத்துவார்கள், எனவே நீங்கள் போய் மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்து வைங்கன்னே என்று கூறினார். ஐயா, இது தங்களின் பெருமுயற்சியால் உருவான திட்டம். இந்த நல்ல திட்டத்தை நீங்கள் வந்து தொடங்கி வைத்தால் தான் சிறப்பு என்றார் ந. து. சுந்தரவடிவேலு. ஆனால் காமராஜரோ, பகல் உணவு திட்டத்தை நடத்தப்போவது ஆசிரியர்களேன்னே, அவர்கள் கல்வித்துறை அதிகாரிக்கே கட்டுப்படணும்னே, அவர்கள் உங்களை எதிர்பார்ப்பதே சரின்னே, இப்போது நீங்க போய் தொடங்கி வைத்து விடுங்கள், பிறகு வேறு ஊர்களுக்கு நான் வருகிறேன்னே என்றார். ஆனால் நேத்து சுந்தரவடிவேலு பிடிவாதமாக இருக்கவே வேறு வழி இல்லாமல் தான் வந்து மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க ஒத்துக்கொண்டார் kamarajar. அதற்காக குறிப்பிட்ட 2 நாட்களை ஒதுக்கி கொடுத்தார். முதல் நாள் முதல் நிகழ்ச்சியை எட்டயபுரம் அரசின் தொடக்கப் பள்ளியில் முதலமைச்சர் kamarajar மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து ஊர்களில் மதிய உணவு திட்டம் தொடங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடாகியிருந்தது. இத்தகைய ஏற்பாடுகள் அனைத்தும் முன்னேற்பாடாக செய்திருந்த போதிலும் எட்டயபுர அரசுக்கு kamarajar கொடுத்த தேதி சரிப்பட்டு வராததால் அதற்கு முன்னதாகவே வந்து மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்து வைக்குமாறு முதலமைச்சர் காமராஜருக்கு வேண்டுகோள் விடுத்தார் அரசர். ஆனால் காமராஜருக்கோ மற்ற நாட்களில் தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகள் இருந்ததால் நேத்து சுந்தரவடிவேலு அவர்களை அழைத்து, எட்டயபுர ராஜாவுக்கு நம்ம தேதி சரியா வரலன்னே, முன்னாலே வைத்து கொள்ள சொல்கிறார், அன்றைக்கு வேறு நிகழ்ச்சிகள் இருப்பதால் என்னால் வர முடியாதுன்னே, பகல் உணவு நடத்தணும் என்று கட்டாயம் பண்ண முடியுமான்னே, அவர் சௌகரியத்தையும் கவனித்து கொள்வதே முறையின்னே, நீங்கள் போய் தொடங்கிவிடுங்கள், மற்ற ஊர்களில் முன்னரே திட்டமிட்டபடி நானே வந்து தொடங்கி வைக்கிறேன்னே என்றார் kamarajar.
அவரது ஆணையை, அன்பு கட்டளையை மீற முடியாத நிலையில் இருந்த நே. து. சுந்தரவடிவேலு அவர்கள் முதல் மதிய உணவு திட்டத்தை குறிப்பிட்ட நாளில் எட்டயபுர அரசின் தொடக்கப் பள்ளியில் தொடங்கி வைத்தார். மாநில அரசு ஆணை வருவதற்கு முன்னரே மக்கள் இயக்கமாக வளரத் தொடங்கியது மதிய உணவு திட்டம். kamarajar மேல் உயிரையே வைத்திருந்த மக்கள் ஏராளமான ஊர்களில் மதிய உணவு திட்டத்திற்கு ஏற்பாடு செய்தனர். முதலமைச்சர் காமராஜரே அடுத்தடுத்து பல ஊர்களுக்கு சென்று மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அரசின் நிதி உதவியை பெறாமல் முழுக்க முழுக்க மக்கள் இயக்கமாக வளரத் தொடங்கிய மதிய உணவு திட்டம் 4400 தொடக்க பள்ளிகளில் வேரூன்றியது. 1,20,000 ஏழை குழந்தைகள் நாள்தோறும் மதிய உணவு பெற்றார்கள். மதிய உணவு திட்டத்திற்கு எப்படி பொருள் சேர்ந்தது? பல சிற்றூர்களில் பணக்காரர்கள் நிறையவே கொடுத்தார்கள். ஆனால் அவர்களோ ஒரு சிலர்தான். பலரோ நடுத்தர வர்க்கத்தினரும் ஏழைகளும் தான். இவர்களின் பங்குதான் மிக பெரியதாக அமைந்தது. மாத சம்பளம் பெற்றவர்கள் மாத நன்கொடைகள் அளித்தார்கள். குடியானவர்கள் களத்து மேட்டில் ஒப்படையின் போது அன்னதானத்திற்கு ஒரு படி அளித்தார்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஊர்களில் நாள்தோறும் பிடியரிசி ஒதுக்கினார்கள். அவற்றை வாரந்தோறும் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்து உதவினார்கள். குடும்ப பெண்களே முறை போட்டுக்கொண்டு சமையல் செய்து உதவினார்கள். அனைத்திற்கும் மேலாக ஆசிரியர்கள் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டார்கள். பெருந்தலைவர் காமராஜரின் எண்ணம் மக்களின் முழுமையான ஒத்துழைப்புடன் நிறைவேறத் தொடங்கியது. அரசு உதவியுடன் அனைத்து பள்ளிகளும் மதிய உணவு. அதன் பிறகுதான் அரசிடமிருந்து ஆணை பிறந்தது. மதிய உணவு திட்டத்திற்கு நிதி உதவி கிடைத்தது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மதிய உணவு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடங்களை நோக்கி நடைபோடத் தொடங்கினர். காமராஜரின் கல்வி புரட்சிக்கு மதிய உணவு திட்டம் ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரமாக உருவாக்கப்பட்டது. கல்வி கற்க வாய்ப்பில்லாத ஏழை குழந்தைகள் பள்ளியில் சேர்ந்து பயன்பெற மதிய உணவு திட்டம் பெரிதும் உதவியது. பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் வேலைக்கு அனுப்பி கொண்டிருந்த அவலநிலை ஒழிந்தது. kamarajar செயல்படுத்திய மதிய உணவு திட்டத்தின் மூலம் பல்வேறு இனத்தை சேர்ந்த பிள்ளைகள் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்த வழிவகை செய்தது. இதனால் அந்த காலத்தில் நிலவி வந்த சாதி பாகுபாடு குறைந்தது. இத்தகைய அமைதி புரட்சியை ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக நடத்தி காட்டினார் kamarajar.
மதிய உணவு திட்டத்தின் வாயிலாக தமிழகத்தின் கல்வி புரட்சி அரங்கேறிக் கொண்டிருந்த வேளையில் பிரதமர் நேரு காந்தி கிராமத்தின் 10ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ள தமிழகம் வருகை தந்தார். தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் மதிய உணவு திட்டத்தை பற்றியும் அதன் மூலம் ஏழை குழந்தைகள் அனைவரும் பள்ளிக்கூடம் செல்லும் விவரத்தையும் பிரதமர் நேருவுடன் விமானத்தில் வந்த இந்திய கல்வி அமைச்சர் செயலாளர் திரு சையதின் பிரதமரிடம் கூறினார். சென்னை மாநிலத்தில் இதுபோல் நடைபெற்று வரும் அற்புதமான இயக்கத்தை பற்றி எனக்கு கூட சொல்லாமல் மூடி வைத்திருக்கிறீர்களே என்று மிகுந்த ஆச்சரியத்துடன் கேட்டார் நேரு. அதன் பிறகுதான் இதை பற்றிய விபரக்குறிப்பு பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அரசின் நிதி உதவியை பெறாமல் முழுக்க முழுக்க மக்கள் இயக்கமாக வளரத் தொடங்கிய காமராஜரின் மதிய உணவு திட்டம்.